புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது கூறுகையில், முதுநிலை மருத்துவ படிப்பு இடஒதுக்கீடு சம்பந்தமாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு உச்சநீதிமன்றத்தில் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் வழங்கப்பட்ட தீர்ப்பு புதுச்சேரி மாநிலத்தில் வசிக்கும் மாணவர்கள் முழுமையாக பாதிக்கப்படும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த மட்டில் 3 தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் அரசு மருத்துவக் கல்லூரி ஆகியவற்றில் முதுநிலை மருத்துவ இடங்கள் மொத்தம் 370 இடங்கள் உள்ளன. இதில் ஆண்டுதோறும் புதுச்சேரியில் பிறந்த மாணவர்களுக்கு 50% இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. பிம்ஸ் 31 இடங்கள், மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி 61 இடங்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியில் 66 இடங்கள், இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் 28 இடங்கள் என மொத்தம் 186 முதுநிலை மருத்துவ இடங்கள் அரசு இடஒதுக்கீடாக புதுச்சேரியை வசிப்பிடமாக கொண்ட மாணவர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பிற்கு பிறகு அடுத்த கல்வியாண்டில் இருந்து புதுச்சேரி மாநில மாணவர்களுக்கு முதுநிலை மருத்துவத்தில் வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு முழுமையாக ரத்து செய்யப்பட்டு அது அகில இந்திய இடஒதுக்கீட்டில் சேர்க்கப்படும். இதனால் புதுச்சேரி மாநில மாணவர்கள் முழுமையாக முதுநிலை மருத்துவம் படிப்பதில் இருந்து பாதிக்கப்படுவார்கள். இது நம் மாநில உரிமையினை நீதிமன்றத்தின் துணையோடு பறிக்கும் செயலாகும். இந்த தீர்ப்பு அமல்படுத்தப்பட்டால் எதிர்காலத்தில் நம் புதுச்சேரியில் பிறந்து வளர்ந்த மாணவர்கள் மருத்துவம் சார்ந்த முதுநிலை கல்வி பயில முடியாத ஒரு அபாயகரமான சூழ்நிலை ஏற்படும். எனவே உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து புதுச்சேரி அரசின் சார்பில் உடனடியாக சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட வேண்டும். முதலமைச்சர் அவர்களும் துணைநிலை ஆளுநரும் போர்க்கால அடிப்படையில் உச்ச நீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்ய உரிய சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
பிம்ஸு, மணக்குள விநாயகர், வெங்கடேஸ்வரம் மருத்துவக் கல்லூரி, இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி ஆகியவற்றில் 370 மருத்துவ உயர்கல்வி இடங்கள் இருக்கிறது, படிப்புகள். இதில் வந்து பிம்ஸில் வந்து 31, பிம்ஸில் 31, மணக்குள விநாயகரில் 61, வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரியில் 66, இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரியில் 28 இடங்கள் என மொத்தம் 186 இடங்கள் மருத்துவம் சார்ந்த முதுநிலை கல்விக்காக புதுச்சேரி மாநிலத்தில் வசிப்பிடமாக கொண்டு பிறந்து வளர்ந்தவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இது வந்து மாநில இடஒதுக்கீடு. தற்போது அளிக்கப்பட்டுள்ள இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய தீர்ப்பு என்பது ஒட்டுமொத்த மாநில உரிமையும் பறிக்கக்கூடிய செயலாகும்.
ஒரு நீதிமன்றத்தினுடைய துணையோட நம்முடைய மாநில உரிமை பறிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது வந்து சமூக நீதிக்கு எதிரான ஒரு தீர்ப்பாகவே நாங்கள் கருதுறோம். இந்த தீர்ப்பு வந்து மண்ணின் மைந்தர்களுக்கு எதிராகவும் ஒரு மாநிலத்தினுடைய உரிமையை வந்து பறிக்கக்கூடிய தீர்ப்பாகவும் இருக்குது. அது வந்து எது எப்படியோ இருந்தாலும் இதில் இருக்கிற உண்மை நிலையை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணைநிலை ஆளுநர் அவர்களும் உணர்ந்து உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டில் புதுச்சேரி அரசு சார்பில் ஒரு சீராய்வு மனுவை சட்ட ரீதியாக தாக்கல் செய்வதற்கு உரிய நடவடிக்கையை போர்க்கால அடிப்படையில் எடுக்க வேண்டும்.